Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம ரோட்டு கடையிலலாம் இட்லி சாப்பிடும்போது ஒரு தண்ணி சட்னி ஊற்றி தருவாங்க பாருங்கள், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சட்னி நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சட்னி செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம் பேனில். நல்லா கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதும் ஒரு வெங்காயம் மெல்லிசாலாம் கட் பண்ண வேணாம், சும்மா ரஃப்பாக ஒன்று ரெண்டா, ஏன்னா நம்ம அடி அரைக்க தான் போகிறோம். அது கூடயே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் லேசாக வதக்கிக்கலாம். இந்த வதக்கும் போதே நல்ல ஸ்மெல் இருக்கும். இந்த பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை சேர்ந்து வ வதக்குனாலே நல்ல ஸ்மெல் இருக்கும் இந்த டேஸ்ட்டு. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லியும் ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்து லேசாக வதக்கிக்குவோம். இப்போ நான் ஒரு பத்து பத்து கிராம் வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கேன். கப்பில் ஒரு அரை கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் சேர்த்துருக்கேன். ரெண்டும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் இது கூட நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. தனியாகவும் வதக்கி போடலாம், இது கூட சேர்த்து வதக்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதை வதக்கிட்டு அதில் ஒரு மூணு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ரொம்ப நம்ம வதக்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் இப்போ நம்ம வதக்கி வச்ச எல்லாத்தையும் சேர்த்துப்போம். வெங்காயம், பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்துப்போம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். அது கூடவே கொஞ்சம் புளி, இந்த அளவு சேர்த்தா போதும். ஏன்னா சட்னி கம்மியாக தான் பண்ணுறேன், கொஞ்சம் சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம ஒரு கிண்ணத்துல சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா நிறைய தண்ணி தாராளமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நம்ம தேங்காய் சட்னி அளவு திக்காலாம் வேண்டாம், நல்லா கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி நம்ம ஃபுல் ஊற்றி சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது இட்லி, தோசை இது கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையை விட இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது அந்த வதக்கின வாசம் அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நம்ம தாளித்து போட்டுக்கலாம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. அதே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வெடித்த பிறகு ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. இந்த சட்னிக்கு நிறைய பொருள் கூட தேவையில்லை. நாலே பொருளில் இந்த சட்னி செஞ்சிட முடியும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து எல்லாம் கொட்டிக்கலாம் நம்ம. இது மாதிரி தாளித்து போடும்போது இந்த சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ நமக்கு தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை ரோட்டுக்கடை தண்ணி சட்னி சொல்லுவாங்க. இது நல்லா கொஞ்சம் நிறையாவே தண்ணி ஊற்றி நம்மளுக்கு அந்த இட்லியில் ஃபுல்லாக ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.